சென்னையில் பிறந்த சேப்பாக்கத்தின் சேகுவேரா.
காலைல போகுது உனக்கு டங்குவாரா.
ஜேம்ஸ் கேமராமேன் எடுத்த அவதார என்ன ரெண்டு வாட்டி பார்க்கலாமா? ஆனா நம்ம stalin பெற்றெடுத்த அவதார் நம்ம udhayanidhi stalin அவர்கள்.
அவர் அப்படியே உரிச்சு வச்ச மாதிரியே இருக்கார் பாருங்க, மீசையில அப்படியே இருக்குங்க.
இவர் நடித்த முதல் படம் ஓகே ஓகே.
அவரோட முதல் படம்னா ஓகே ஓகே படம். அந்த படம் நடிக்க தான் போனாரு அவரு. புரியல. அதான் ஒரு கல் ஒரு கண்ணாடி. அதான் இப்பெல்லாம் வந்துட்டு அந்த ட்ரெண்டிங்ல இருக்கவங்களாம் சொல்றாங்க, ஷார்ட் ஃபார்ம் வச்சிருக்காங்களே, அதான் ஓ ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஒரு கல் ஓகே ஒரு கண்ணாடி ஓகே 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 படம் தான் இது.
ஆனா இவருடைய பர்ஃபார்மன்ஸ் துணை முதல்வரா அடிச்சது பி கே.
கருமாந்திரம் முடிச்ச திராவிட சி கே.
அறிவில்லாதவர்களுக்கு, அதாவது கொஞ்சம் அறிவுக்குள்ள குறைவா இல்ல உங்களை மாதிரி ஆட்களுக்கு அறிவு திருவிழா அப்படின்னு ஒண்ணு நடத்துனாங்க.
என்ன அறிவு திருவிழா? ஏன் இதுக்கு முன்னாடி அறிவு இல்லாம இருந்தீங்களா?
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த மு க stalin மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கும் மூளை இருக்குதா? எங்க ஏத்துமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
இருநூறு இளம் பேச்சாளர்களை நாம தேர்வு செஞ்சிருக்கிறோம். அந்த இளம் பேச்சாளர்களை விட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மணிக்கணக்கில் மணிக்கணக்கில்
புத்தகங்களை படிச்சிருக்கீங்களான்னு கேட்டாரு. முழுக்க முழுக்க அறிவு சாடல்.
நீங்க பெரிய அப்படியே புத்தகம் எல்லாம் படிச்சு அப்படியே கிழிச்சு விட்டீங்களோ? ஏதாவது எங்க ஏதாவது ஒரு புத்தகம் படித்தேன், இந்த புத்தகத்தை இதை புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல பார்க்கலாம்.
ம் இங்கிலீஷ் புக்கு பொம்மை தானே பார்க்குற.
நடத்தி நாலு நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இப்படி ஒரு விழா நடக்குதுன்னு. அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான்.
சரி, அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான். அப்ப அறிவு இல்லாதவன் மாநாடு மாறுபாடு விழா நடத்தினானா? கருணாநிதி அறிவு இல்லாதவன் சொல்றாரா இவரு?
வாயமுறா குரங்கு.
ஏங்க?
ஆமா, அப்புறம் வேற என்ன? அறி இது திருவிழாவா இது?
அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான். அறிவு இருக்கிறவன் அறிவு இருக்கிறவன்
ஒரு குறும்படம். கந்தர்வக்கோட்டை பகுதி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும். ஊராட்சி பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்படும்.
அறிவு இருக்கிறவன்
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். மன்னிக்கணும், மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
சூப்பர்.
அனிதான்ற ஒரு குழந்தை நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு thousand seven twenty, thousand two ஹண்ட்ரடுக்கு thousand seven twenty, thousand seven twenty. அறிவு இருக்கிறவன் அறிவு இருக்கிறவன்
ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் சட்டம்.
அறிவு இருக்கிறவன்
அதே போல அதே போல ஜனவரி மாதம் பதினைந்து, டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கவர்னர் கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கிறேன். ஆனால் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி
அறிவு இருக்கிறவன் அறிவு இருக்கிறவன்
சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
அறிவு இருக்கிறவன் அறிவு இருக்கிறவன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எண்பத்தி ஏழு, காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு ஏழு எட்டு, அதற்கு பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ஒன்று, ஆக நூற்றி ஏழு.
அறிவு இருக்கிறவன் அறிவு இருக்கிறவன்.
அது எங்கப்பா இருக்கு? முழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
அது அறிவு திருவிழால அவங்கள விமர்சிச்சு பேசிட்டோன்னு கோபம் வேற. எப்படி போலீஸை பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ, அதனால அடி அறிவுங்கிற வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு அதிர்ச்சி.
போலீஸை பார்த்தா ஒண்ணுக்கு வருது, அது யாருக்கு வருது?
யாருக்கு வருது?
யாருக்கு வந்தது?
ஆஹா, மாப்பிள பிள்ளைடன் மூத்தரம் பெஞ்சுன்றிருக்கேன்.
ஐயோ வேணாப்பா, விட்டுருங்க.
உச்சா போனது யாரு?
அடுத்த பாயிண்ட்டுக்கு போலாம் ப்ளீஸ், நிறைய இருக்கு.
எனக்கு சொல்லுங்க.
வேற யாரு? நான் தான்.
போலீஸை பார்த்தா
எல்லாருமே உச்சா போவாங்க, அதெல்லாம் இங்க பேசிட்டு இருக்க முடியுமா?
எல்லாரும் போவாங்க, வேட்டிலேயே போவாங்களா?
ஐயோ அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடலாங்க.
சரி, அதை இருங்க, இருங்க இருங்க, அடுத்தது நான் கேட்கறேன் உங்களை. போலீஸை பார்த்தா திருடனுக்கு பயம் வரும். போலீஸை பார்த்தா ஐயோ கொல்றாங்களேன்னு கத்தினது யாரு? யாரு கத்தினது?
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகுறியாடா?
இந்த ஆளே அழுகுற நீ.
நான் சொல்லல, வீரமணி சொன்னாரு. போக வேண்டியதானே, கூப்பிட்டா விசாரணை கூப்பிட்டா போக வேண்டியதானே, விசாரணைக்கு போகலன்னா அப்படிதான் தூக்கிட்டு போவாங்கன்னு.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா
சுகாதார மேம்பாட்டை பத்தி பேசும்போது கிருமிகளை பத்தி பேசாம இருக்க முடியுமா?
சுகாதாரத்தை பற்றி பேசும்பொழுது நீ முதல்ல தூய்மை பணியாளர்களை பத்தி பேசிட்டு, அந்த தூய்மை பணியாளர்களை நீ என்ன பண்ற? அவங்க வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து பக்கத்து தெருவில் போய் நீ கூலி படம் பார்த்துக்கிட்டு இருக்க. நீ சுகாதாரத்துறையை பத்தி பேச முடியுமா? பேசுறதுக்கு உனக்கு ஏதாவது ஒரு அடிப்படை யோகிதை இருக்கா உனக்கு?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
சுகாதாரத்துக்கு நீ செய்தது பெரிய, நீ செய்த பெரிய காரியம் என்ன? சேப்பாக்கத்துல எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் போய் போய் பப்ளிக் கக்கூசை எட்டி பார்த்தேன்.
நக்கல்யா அவனுக்கு.
இதை தவிர்த்து நீ என்ன பண்ண? நீ சுகாதாரத்தை பத்தி பேசலாமா?
கொள்கைகளை பத்தி பேசும்போது கொள்கையற்ற கும்பலுடைய ஆபத்தை பற்றி இங்க பேசியவங்க சில பேர்.
உங்களை பத்தி தான் பேசுறாங்க அதிமுக காரங்க. கொள்கையற்ற கும்பல்.
சரி, என்ன இது உன் கொள்கை என்ன? கருணாநிதி வாழ்க, stalin வாழ்க, உதவாநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, துன்பநிதி வாழ்க, அதுக்கப்புறம் வர கயமை நிதி வாழ்க, கருமாதி நிதி வாழ்க, இப்படி ஒவ்வொரு நிதியும் வாழ்கன்னு சொல்றதுதான் கொள்கையா? உன் கொள்கை என்ன?
மத்தம்
நான் நான் கேட்குறேன், திமுகவுடைய கொள்கை என்ன?
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க stalin பேரன். அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
டேய், யார மூத்திரத்தை குடிக்க சொல்ற?
உன்னதான் உன்னதான் குடிக்க சொல்றேன்.
உதவாநிதி வாழ்கன்னு சொல்றதுதான் உன் கொள்கையா? இந்த கொள்கையை அடிப்படையாக வைத்துதான் அண்ணா அந்த கட்சியை ஆரம்பித்தாரா? கொள்கையை பற்றி நீ எல்லாம் பேசலாமா? எந்த கொள்கையின் அடிப்படையில் கக்கூஸ் எல்லாத்தையும் சுரண்டி தின்றீங்க? எந்த கொள்கை கொள்கையின் அடிப்படையில் ஊரில் இருக்கிறவன் நிலத்தையெல்லாம் அபகரிக்கிறீங்க? எந்த கொள்கையின் அடிப்படையில் இங்கே இருக்கிற ஒரு ஒரு கான்ட்ராக்ட்லையும் கொள்ளையடிக்கிறீங்க? இதான் உன் கொள்கையா? என்ன கொள்கை உன் கொள்கை?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒரு நல்லா மாட்டிக்கிறானுங்க, ஒரு கருப்பு பேண்ட்டு ஒரு வெள்ளை சட்டை மாட்டிக்கிட்டு இவன் ரெண்டரை கோடி ரூபாய் காரில் இப்படி போவாராம். யார்? stalin. ஏறினவனே இவன் பின்னாடி வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே கத்தி நீ வெயிலில் போகும். இவனையும் கத்தின்னு போவானுங்க, வாழ்க வாழ்க வாழ்கவே. அங்கே அங்கே போயிட்டு அவனுங்க அவனுங்க போய் அந்த தயிர் வடையை, இந்த ஊசி போன தயிர் வடையை அந்த சமாதியில் வச்சுட்டு அவனுக்கு ஒரு நிமிஷம் நின்றுட்டு போனால் இவங்க அங்கே நின்றுட்டு எழுந்துவோ கருணாநிதி, எழுந்துவோ கருணாநிதி. இதுதான் இவனுங்க. இது சுயமரியாதையா? அசிங்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
திராவிட முன்னேற்ற கழகம் என்பதே ஒரு அறிவு இயக்கம்.
அறிவு இயக்கம்.
அறிவு இயக்கம் என்ன? அறிவு இயக்கம் என்ன சுயமரியாதை?
சுயமரியாதை கொள்கை, பகுத்தறிவு.
என் சுயமரியாதை இருக்கிறவன் எவனாவது உதவாநிதி வாழ்க இன்பநிதி வாழ்கன்னு சொல்லுவானா? சுயமரியாதை இருக்கிறவன் அன்றைக்கி பார்த்துருக்கீங்க, எவனோ ஒருத்தன் அந்த யூடியூப்பில் நிறைய வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருப்பான். அவன் நிற்கிறான் நிற்கிறான் இப்படி இப்படின்றான். யார்கிட்ட? அந்த அன்பில் மகேஷ்ட போயிட்டு என்னது அந்த ஒரு பொங்கலுக்கு அந்த பத்து ரூபா கொடுப்பானா நோட்டு, அந்த இது அடையாளம் அதுக்கு.
ஓகே.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.